ஹாய்ங்க, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கோங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே ஹாப்பியாகவும் ஹெல்த்தியாகவும் இருப்பீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு இன்றைக்கி விளாக்குள்ளே போயிடுவோம். இது ஞாயிற்றுக்கிழமை மதியம் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஞாயிற்றுக்கிழமை மதியம் வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் எடுத்துகிட்டு வந்தாங்க மகாப்பா. நாட்டுக்கோழி தாங்க. அதில் கிரேவி பண்ணலான்னு சொல்லிட்டு பெரிய குக்கரில் வந்து சிக்கன் கிரேவியை வந்து தாளித்து விட்டாச்சு. அது ஒரு 3-4 விசில் வந்துச்சு அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அந்த கிரேவி வந்து ரொம்ப நல்லாவே டேஸ்டியாக கிடைக்கும். காரம் ரொம்ப கொஞ்சம் கம்மியாகவே போட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பட்டை லவங்கெல்லாம் போட்டு கிரேவி வச்சுருக்கேன். இதில் ரெண்டு சின்ன சின்னதாக இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து பார்த்திங்கன்னா தோசை ஊற்றுறதுக்காக நெய்யெல்லாம் ஊற்றி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் வந்து சிக்கன் பக்கோடாலாம் போட்டு மீதம் இருந்ததை ஒரு சின்ன ஒரு ஸ்டீல் கண்டெய்னரில் வந்து பார்த்திங்கன்னா அந்த எண்ணெயை வந்து ஊற்றி வச்சுருக்கேன். திரும்பவும் கிரேவி செஞ்சால் யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு அதோட சாம்பார் செஞ்சுட்டு சொரக்காய் பொரியலும் பண்ணிட்டேங்க. காலையில் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் வந்து கும்பாபிஷேகம் நடந்தது. நான்வெஜ் எடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலேயே நான் முருங்கைக்காய் சாம்பார், சொரக்காய் பொரியல் பண்ணிவிட்டு தயிர் வந்து உர ஊற்றி வச்சுருந்தேன். இதுதான் சாப்பிட்லான்னு நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் கோயிலுக்கு போயிட்டு வந்த பிறகு மகாப்பா வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் எடுத்துகிட்டு வந்தாங்க. அது நான் மதியம் வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் கிரேவியில் தேங்காய்லாம் எதுவுமே அரைச்சி விடாமல் வந்து பார்த்திங்கன்னா கிரேவி செஞ்சிட்ருந்தேன். கிச்சனில் பாத்திரம் வந்து இப்படி தாங்க இருக்குது. ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இருக்குது. இது எப்போ எடுத்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை காலையில் எடுத்துக்கிட்டு இருக்கேன். வெயில் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால அந்த லிவிங் ரூமில் வந்து பார்த்திங்கன்னா பெட்ஷீட்டை நல்லா வந்து ஈரம் பண்ணிவிட்டு அந்த விண்டோ பக்கத்தில் போட்டு வச்சுருந்தேன். ஏன்னா கொஞ்சம் அந்த காற்று வந்து பார்த்திங்கன்னா சில்லுன்னு கிடைக்கும் அப்படிங்கிறதுனால. இன்னும் ஏசி போடாதனால ஃபஸ்ட் ஃப்ளோருங்கிறதுனால ரொம்பவே வந்து அனல் ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போ கிச்சனில் வந்து பார்த்திங்கன்னா காலையில் பாத்திரம் எல்லாத்தையும் எடுத்து சிங்கில் போட்டுட்டு கிச்சன் கவுண்டர் டாப்பை தொடச்சி விட்டுட்டு அரிசியெல்லாம் ஊற வச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5:30 மணி போல் கீழே போயிட்டேன். கீழே போயிட்டு கொஞ்ச நேரம் வாக்கிங் போயிட்டு ஒரு 6:15க்கெல்லாம் கீழே வாசல் பெருக்கி கோலம் போட்டுட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டேங்க. வந்துட்டு முதல்ல வந்து பார்த்திங்கன்னா அந்த உருளைக்கிழங்கை கட் பண்ணிவிட்டு காரக்குழம்பு வச்சுட்டு ஒரு பக்கம் சாதத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒலை வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். பாத்திரத்தில் தண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நல்லா தண்ணி காஞ்ச பிறகு நம்ம அரிசி போட்டோம் அப்படின்னா சாதம் வந்து ரொம்பவே நல்லா வரும். பாத்திரம் கழுவுறதுக்கு முன்னாடி நம்ம குழம்பு தாளித்து விட்டுட்டோம் அப்படின்னா ரொம்ப சீக்கிரமாக வந்து பார்த்திங்கன்னா சமையல் வேலை முடிஞ்சிடும். அப்படியே வந்து கையோடவே பாத்திரமும் கழுவிடலான்றதுக்காக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். உருளைக்கிழங்கு காரக்குழம்பு ரொம்ப சூப்பராக வந்தது. எப்பவும் போல தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெஷலாக எதுவும் கிடையாது. வெங்காயம்லாம் நல்லா வதங்கின பிறகு வந்து பார்த்திங்கன்னா தக்காளியை வந்து நான் மிக்சியில் கிரைண்ட் பண்ணி போட்டுட்டேன்.
அப்போ தான் வந்து தக்காளி வந்து ரொம்ப அந்த கலர் வந்து நல்லா கிடைக்கும் அப்படிங்கிறதுனால. அதுக்கப்புறம் நல்லா வந்து தக்காளி கொஞ்சம் பச்சை வாசனை போன பிறகு பூண்டெல்லாம் போட்டாச்சு. பூண்டு பேஸ்ட் வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி வச்சுருந்த உருளைக்கிழங்க நீல வாக்கில் வந்து கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, காரக்குழம்புக்கு இந்த மாதிரி கட் பண்ணுனா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதை போட்டு நல்லா வதக்கிட்டு தேவையான அளவுக்கு காரம், உப்பு இது எல்லாத்தையும் வந்து சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் எண்ணெயிலே வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி விட்டுட்டேன். கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு எலுமிச்சை சைஸ் அளவு தான் வந்து புளி தண்ணி வந்து ஊற்றிருக்கேன். குக்கர் விசில் மூடி வச்சிடலான்னு சொல்லிட்டு இப்போ திரும்பவும் ஒரு முறை வந்து பார்த்திங்கன்னா கேஸை தொடச்சி விட்டுட்டேன். ஏன்னா ஒரு பக்கம் சாதம் வந்து ரெடி ஆகிட்டே இருக்குது, குழம்பு விசில் வந்தது, அதை ஆஃப் பண்ணியாச்சு. கிச்சன் வேலை ரொம்ப ஈஸியாகவே முடிச்சிடலாங்க, ரொம்ப வந்து கஷ்டமே கிடையாது. தண்ணி நல்லா காஞ்ச பிறகு அரிசி போட்டுட்ருக்கேன். சாதம் வந்து ரெடி ஆகிட்டே இருக்குது. சாதம் வந்து பார்த்திங்கன்னா வடிக்கிறதுக்கு ரொம்ப சிம்பிளான டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, நல்லா தண்ணி கொதித்த பிறகு நம்ம அரிசி போட்டோம் அப்படின்னா ஒரு 4-5 கொதிலேயே வந்து அந்த சாதம் வந்து சீக்கிரமாக வெந்து வந்துடும். ரொம்ப டைம் எடுக்காது. சாதமும் வந்து சீக்கிரமாக கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ பாத்திரம் மொத்தமாக எடுத்து போட்டுட்டு சின்ன சின்ன பாத்திரங்களெல்லாம் வந்து கழுவிட்டேன். முதல்ல வந்து கிளாஸு, சாப்பிட்ற பிளேட்ஸ் இதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு கழுவிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பாத்திரம் வந்து ரொம்ப அடப்பாக இருக்குது இல்லைங்களா, அது எல்லாமே ரொம்ப வந்து ஃப்ரீ ஆயிரும். பிளேட்டும் கிளாஸும் தான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக இடத்த வந்து அடைச்சிக்கிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பெரிய பாத்திரங்கள் வந்து தேய்ச்சி போட்டுட்டேன். இந்த ஃபில்டர் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கு. சின்ன சின்ன ஃபுட் பார்ட்டிகல்ஸ் கூட வந்து பார்த்திங்கன்னா உள்ளே போகாமல் இருக்குது. எனக்கு வந்து ட்ரைனேஜ் வந்து பார்த்திங்கன்னா உள்ளேருந்து நீளமாக எடுத்துகிட்டு போயிருக்கோம். சப்போஸ் அடப்பு ஏற்பட்டுச்சு அப்படின்னா ரொம்பவே வந்து கஷ்டம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா மீஷோவில் இதை ஆர்டர் பண்ணியிருந்தேன். பேக் ஆஃப் 2 வந்து பார்த்திங்கன்னா 70 ருபீஸ் அப்படின்னு தான் வாங்கியிருந்தேன். இது ஒன்று வந்து 30 ரூபாவும் 35 ரூபாவும் தான். இப்போ பாருங்கள், குழம்பு ரொம்ப சூப்பராக கமகமான வாசனையாக வந்து பார்த்திங்கன்னா இருந்தது. ஏன் அப்படின்னு பார்த்திங்கன்னா நான் வெந்தயத்தை வந்து வறுத்து பொடி பண்ணி வச்சுருந்தேன். அந்த வெந்தய பொடியை நம்ம வந்து இந்த மாதிரி கார குழம்புக்கு லாஸ்ட்டாக ஆட் பண்ணோம் அப்படின்னா ரொம்பவே மணமாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். தோசை மாவு அம்மா தான் கொண்டு வந்து கொடுத்தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தோசை மாவு ஆட்டுறதுக்கெல்லாம் கொஞ்சம் டைம் இல்லாமல் இருக்குது. எலெக்ஷன் கிளாஸ் முடிச்சுட்டு வந்து உடனே வந்து பார்த்திங்கன்னா பேப்பர் வேல்யூவேஷன் போகிறதுனால எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நான் டிஃபனுக்கெலாம் அரிசி ஊறவே வைக்கல. அம்மாவே தான் கூழும் அரிசி மாவும் வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. இந்த சின்ன கண்டெய்னரில் வந்து பார்த்திங்கன்னா மீன் வறுத்தோம் இல்லைங்களா, மீன் இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் பக்கோடா வறுத்தோன்னா அந்த எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய அந்த ஆயிலை வந்து இதில் ஸ்டோர் பண்ணி வைப்பேன். திரும்பவும் வந்து நான்வெஜ் செய்கிறப்ப அதை வந்து தாளிப்புக்காக யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு, ஆக்சுவலாக அந்த மாதிரி யூஸ் பண்ணக்கூடாது, கொஞ்சமாக இருக்குது, அது வீணாக்கிறதுக்கு மனசு வந்து கேட்கல, அதனால் வந்து எடுத்து வச்சுருக்கேன்.
கிச்சன் கவுண்டர் டாப் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ தாங்க, அதாவது வந்து ஞாயிற்றுக்கிழமை நைட்டு ஒரு 6 மணிக்கு மேலே தான் வந்து பார்த்திங்கன்னா டீப் க்ளீன் பண்ண ஆரம்பித்தேன். எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த லிக்விடை வச்சுட்டு ஃபுல்லாக வந்து தொடச்சி விட்டாச்சு நல்லா. இந்த மாதிரி டைமில் தான் வந்து டீப் க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். மற்ற டைம் நம்மளுக்கு வந்து ஒர்க்கிங் டேஸில் வந்து இந்த மாதிரி லிக்விடெல்லாம் வச்சு துடைக்க நேரம் இருக்காது. சும்மா வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஈரம் பண்ணி இந்த வைப்பிங் ஸ்பாஞ்ச் வச்சு தொடச்சி விட்டோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து ட்ரையாக இருக்கும். கிச்சனும் வந்து நீட்டாக மெயின்டைன் பண்ணலாம். தினமுமே லிக்விட் வச்சு க்ளீன் பண்ணுறதுக்கு நேரம் இல்லை. இப்போ நம்ம கிச்சன் இப்படி தாங்க இருக்குது. இந்த ரெண்டு தண்ணி குடிக்கிற இந்த தவளைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த தவளை ரெண்டுமே நேற்று தான் வந்து பார்த்திங்கன்னா வாஷ் பண்ணி வச்சேன். இது 2 நாளைக்கு ஒரு முறை கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம லெமன் வச்சு சால்ட்டில் டிப் பண்ணி நல்லா வந்து துலக்கி வச்சோம் அப்படின்னா தான் இந்த காப்பர் குடம் ரெண்டுமே வந்து நல்லா வந்து க்ளீனாக இருக்கும். 4-5 நாள் நம்ம கழுவாமல் விட்டு அதையே தண்ணி பிடிச்சி யூஸ் பண்ணோன்னா வந்து பார்த்திங்கன்னா அது ஹெல்த்துக்கு நல்லது கிடையாது. இன்றைக்கி வந்து நான் வாஷ் பண்ணல, நாளைக்காக வாஷ் பண்ணலான்னு சொல்லிட்டு அப்படியே வச்சுட்டேன். இப்போ கிச்சனில் எல்லா வேலையும் முடிஞ்சுது. ஒரு கரெக்டாக வந்து ஒரு 7:45 தாங்க இருக்கும். 7:45க்கெல்லாம் எல்லா வேலையும் முடிஞ்சுது. என்னோடய வேலைன்னா வந்து பார்த்திங்கன்னா கீழே வாசல் பெருக்கிட்டு கிச்சன் கவுண்டர் டாப் க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா பாத்திரம் கழுவிட்டு சமையல் வேலை எல்லாமே என்னோடய வேலை. அப்புக்குட்டி அம்முக்குட்டியோட வேலை வந்து பார்த்திங்கன்னா வீடு பெருக்கிறது, மாடியில் போயிட்டு வந்து கார்டனுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதாவது டெர்ரஸ் கார்டன் இருக்குது, அதுக்கு தண்ணி ஊற்றிட்டு வந்துடுவான் அப்புக்குட்டி. நான் ஸ்கூலுக்கு கிளம்புறதுக்கு முன்னாடியே வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா வேலையும் முடிஞ்சுது. ரோஸ் மில்க் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பால் வந்து நைட் எடுத்து வச்சுருந்தேன். அதுதான் வந்து அப்புக்குட்டியை ரோஸ் மில்க் போட சொல்லிவிட்டு தோசை வந்து பார்த்திங்கன்னா பாப்பா ஊற்ற சொல்லிவிட்டு நான் வந்து ரெடி ஆகிறதுக்காக கிளம்பிட்டேன். கிச்சனில் எல்லா வேலையும் முடிஞ்சுதுங்க. கிச்சன் வேலை செய்கிறது ரொம்பவே ஈஸி தான். நம்ம வந்து கரெக்டாக பிளான் பண்ணி செஞ்சோம் அப்படின்னா இந்த கிச்சன் ஒர்க் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ வந்து கஷ்டம்லாம் கிடையாது. சமைக்கிறதுக்கு முன்னாடி கிச்சன் கவுண்டர் டாப்பை க்ளீன் பண்ணிவிட்டு கேஸ் எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு பாத்திரத்தை எடுத்து சிங்கில் போட்டுட்டு அதுக்கப்புறம் சமையல் வேலை வந்து பார்த்திங்கன்னா இந்த தாளிக்கிறது, சாதத்துக்கு தண்ணி வைக்கிறதெல்லாம் வச்சுட்டு அப்படியே கையோடு வந்து பார்த்திங்கன்னா பக்கமாக நம்ம அந்த இருக்கிற வெசல்ஸையும் வாஷ் பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே வந்து கிச்சன் வேலை எல்லாமே முடிஞ்சுதுங்க. குழம்பு பாருங்கள் எவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக வந்திருக்கு. கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா திக்னஸ்க்காக இப்போ தான் கேஸை வந்து நல்லா க்ளீன் பண்ணி விட்டேன். ஆனால் இந்த மாதிரி வீடியோ எடுக்கிறப்ப நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆட்டு ஆட்டினேன் இல்லைங்களா, அதில் வந்து கீழே விழுந்தது, மொத்தமாக கேஸ் மேலேயே விழுந்தது. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அதையும் நான் தொடச்சிட்டேன். குழம்போட கன்சிஸ்டன்சிக்கு நான் கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா அந்த கார்ன்ஃப்ளவர் மாவு இருக்கு இல்லையா, அது ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா தண்ணியில் மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதில் ஊற்றிட்டோன்னா அந்த காரக்குழம்போட கன்சிஸ்டன்சி ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். தோசைக்கு, இட்லிக்கு, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
வெந்தயப்பொடி ஆட் பண்ணனால ரொம்பவே சூப்பராக வாசனையாக இருந்தது காரக்குழம்பு. எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு நான் வந்து கிளம்பிட்டேங்க. குளிச்சுட்டு பூஜை பண்ணிட்டு வரலான்னு சொல்லிட்டு பூஜை ரூமில் அப்புக்குட்டி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். விளக்கு மட்டும் ஏற்றிட்டேன் அப்படின்னா இவங்களும் வந்து குளிச்சுட்டு சாப்பிட்ருவாங்க. நான் கிளம்புன பிறகு, நீங்கள் போன பிறகு நான் குளிக்கிறேம்மா அப்படின்னு சொன்னான் அப்புக்குட்டி. பாப்பா வந்து எனக்கு தோசை ஊற்றி வச்சுட்டா. பாப்பாவே வேர்க்கடலை சட்னி ஆட்டி வச்சுட்டா. அப்புக்குட்டி வந்து பார்த்திங்கன்னா எனக்காக ரோஸ் மில்க் வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணி வச்சுருக்கான். மார்க்கெட்டுக்கு போகாதனால பூ சாமிக்கு வாங்கிட்டே வரலைங்க. மகா அப்பா ஊர்லேருந்து வந்த பிறகு தான் வந்து பார்த்திங்கன்னா சாமந்தி வாங்கிட்டு வந்து வைக்க சொன்னோம். வீடு ஃபுல்லாக வந்து நீட்டாக வந்து ரெடி பண்ணியாச்சு. 8:30 ஆயிடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு 20 நிமிஷம் வந்து ஃபாஸ்ட்டாக தான் வச்சுருக்கேனே. எல்லா வேலையும் முடிஞ்சது. தோசையும் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டாச்சு. மில்க் ஷேக் பாதி குடித்தேன். அதுக்கப்புறம் வந்து வேணான்னு சொல்லிட்டு அப்புக்கே கொடுத்துட்டேன். ஆனால் ரொம்ப சூப்பராக போட்டிருந்தான். சுகர் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக போட்டிருந்தான். கரெக்டாக ஒரு 8:15க்கெல்லாம் நான் வந்து கிளம்பிட்டேங்க. பாத்திரம்லாம் இருந்தது இல்லையா, அது எல்லாத்தையும் வாஷ் பண்ணி வெளியே பால்கனியில் வெயிலில் காயட்டும்னு சொல்லிட்டு வச்சுட்டு போயிட்டேன். அதோட சீக்கிரம் வந்துடலான்னு தான் நினச்சேன். பட் வந்து லேட் ஆயிடுச்சு. மார்னிங் செஷன் ஒரு 15 பேப்பர், ஆஃப்டர்நூன் செஷன் ஒரு 15 பேப்பர், ஒரு நாளைக்கு 30 பேப்பர் மட்டும்தான் திருத்தவே முடியும். அதே மாதிரி நாம் கரெக்ஷன் பண்ணது இல்லாமல் நமக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கரெக்டாக கரெக்ஷன் பண்ணியிருக்கோமா, டோட்டல் கரெக்டாக இருக்கா, எல்லாத்துக்கும் மார்க் போட்டிருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு மேலே வந்து 2 பேர் வந்து பார்த்திங்கன்னா அதை செக் பண்ணுவாங்க, கிராஸ் செக் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து பேஜ் வைஸும் டோட்டல் பண்ணணும், கொஷின் வைஸும் டோட்டல் பண்ணணும். அதனால் வந்து மார்க் வந்து பார்த்திங்கன்னா கம்மியாகிறதுக்கெல்லாம் சான்ஸே கிடையாது. கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா டேலி பண்ணி கரெக்டாக இருந்ததுன்னா மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அந்த செஷன் மார்னிங் செஷனே கம்ப்ளீட் ஆகும். வீட்டுக்கு வர்றதுக்கே 7:45 ஆயிடுச்சு. பஸ்ஸும் வந்து ரொம்ப சீக்கிரம் கிடைக்கவே இல்லை. அதுக்கப்புறம் நாளைக்கு சித்ரா பௌர்ணமி இல்லையா, அதனால் பூஜை பாத்திரம் எல்லாத்தையும் வந்து க்ளீன் பண்ணி வச்சிடலான்னு சொல்லிட்டு பாத்திரத்தை எல்லாம் தொலைக்கி பூஜை ரூம் எல்லாம் க்ளீனாக நீட்டாக வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணிட்டேன். நான் வர்றதுக்கு முன்னாடியே பாப்பாவும் அப்புக்குட்டியும் வீடெல்லாம் வந்து பெருக்கி விட்டுட்டு தொடச்சிட்டு இருந்தாங்க. நான் வர்றதுக்கு முன்னாடியே தோசையும் ஊற்றி கொடுத்துட்டா. காரக்குழம்பே இருந்தது, அதையே சாப்பிட்டுட்டு பூஜை ரூமை க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் படுக்க போயிட்டேன். சரி போய் படுத்துடலாம் அப்படின்னு பார்த்தா எடுத்த வீடியோவை எடிட்டிங் பண்ணோம் இல்லையா, அதனால் ஒரு 10:30 வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா எடிட்டிங் வேலை நடந்தது. இப்போ கரெக்டாக 9:10 ஆகுது. எல்லா வேலையும் முடிச்சுட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா போய் படுத்துட்டேன். நாளைக்கு திரும்பவும் சித்ரா பௌர்ணமிக்கு பூஜை பண்ணிவிட்டு, அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு செவ்வாய்க்கிழமை இல்லையா, முருகப்பெருமானுக்கு வெற்றிலை தீபம் ஏற்றிட்டு பூஜையெல்லாம் முடிச்சுட்டு சமையலும் முடிச்சுட்டு திரும்பவும் நாளைக்கு வந்து பேப்பர் வேல்யூஷன் போகணும். என்னங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விலாகில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.